வணக்கம் மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு வந்து குருவருள் பரிபூர்ணமாக உள்ளது. எல்லா வகையிலும் நன்மையே. தனம், குடும்பம் சிறப்பாக இருக்கும். தைரியம், தெளிவு வேணும். ஏன்னா பய உணர்வு உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இதை நீக்கி நல்லபடி வாழ துர்க்கையை வணங்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் சேரும். குழந்தைகள் நலம் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து நீங்கும். ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு, புண்ணிய திருத்தலங்கள் தரிசிக்க நல்ல வாய்ப்புகள் வரும். இது வந்து நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் நிறைய போவீங்க, தர்ம காரியங்கள் நிறைய செய்வீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் நடக்கும். தந்தை உடல்நலத்தில் கவனம் தேவை. சிறு தொழில் செய்பவர்கள், விவசாயிகளுக்கு நல்ல லாபம் வரும். மேற்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல முறையில் தேர்வில் தேர்ச்சி கிடைக்கும். எல்லாவற்றிலும் லாபம், முன்னேற்றம் உண்டாகும். லக்ஷ்மி நரசிம்மரை வணங்க உங்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.